ராமரின் அம்பினால் கும்பகர்ணன் ஒரு மலை விழுவது போல் மயங்கி கீழே விழுந்தான். கும்பகர்ணனின் ரத்தம் சுக்ரீவனின் மேல் பட்டு அவன் மயக்கம் தெளிந்தான். அப்போது சுக்ரீவன் மயக்கம் தெளிந்ததைக் கண்டு ராமர் மகிழ்ந்தார். அங்கு கும்பகர்ணன் அம்பு பட்டு மயங்கி விழுந்திருப்பதைக் கண்ட சுக்ரீவன், ராமர்தான் இவ்வாறு செய்திருப்பார் என்று நினைத்தான். உடனே சுக்ரீவன் ராமர் எங்கே இருக்கிறார் என்று சுற்றியும் பார்த்தான். பிறகு ராமரை கண்டு மகிழ்ந்தான். அந்த மகிழ்ச்சியில் அவன் கும்பகர்ணனின் மீது பாய்ந்து காதையும் மூக்கையும் கடித்து அதை எடுத்துக்கொண்டு சென்றான். கும்பகர்ணனின் காதையும் மூக்கையும் நம் அரசர் சுக்ரீவன் கடித்து விட்டதை வானரங்கள் ஒருவருக்கொருவர் சொல்லி மகிழ்ந்தனர். சிறிது நேரம் கழித்து கும்பகர்ணன் மயக்கம் தெளிந்தான். அப்போது தான் பிடித்து வைத்திருந்த சுக்ரீவன் தப்பி ஓடியதையும் தன் மூக்கையும் காதையும் கடித்து கொண்டு சென்றதையும் அறிந்து மிகவும் வருந்தினான். இதனால் கடுங்கோபம் கொண்ட கும்பகர்ணன் தன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி அவர்களை கொல்வேன் என்று கூறிக்கொண்டு அங்கிருந்து எழுந்தான். தன் கையில் இருந்த வாள் மற்றும் கேடயம் கொண்டு வீசி வீசி போர் புரிந்தான். இதனால் பல வானரங்கள் மாண்டு விழுந்தனர். அப்போது ஜாம்பவான் ராமரிடம் சென்று, பெருமானே, இந்த கும்பகர்ணனை சீக்கிரம் கொல்லுங்கள், இல்லையெனில் நம் வானர படைகளை இவன் அழித்து விடுவான் என்று வேண்டினான். பிறகு ராமர் கும்பகர்ணனுடன் வந்த சேனைகள் அனைத்தையும் விரைந்து அழித்தார். ராமர் கும்பகர்ணன் கையில் இருந்த கேடயத்தை தன் அம்பை ஏவி அதை உடைத்தெறிந்தார். அப்போது கும்பகர்ணன் தன் கையில் இருந்த வாளை கொண்டு போர் புரிந்தான். பிறகு ராமர் கும்பகர்ணனை நோக்கி ஒவ்வொரு அம்பாக கணப்பொழுதில் செலுத்தினார். ஆனால் கும்பகர்ணன் இதையெல்லாம் தன் கையால் தடுத்து நிறுத்தினான். பிறகு மற்றொரு அம்பை ஏவி கும்பகர்ணனின் கையில் இருந்த வாளை உடைத்தெறிந்தார். தன் வாளை ராமன் உடைத்ததைக் கண்டு மற்றொரு வாளை கும்பகர்ணன் கையில் எடுத்துக்கொண்டு ராமரை தாக்கத் தொடங்கினான். அப்பொழுது ராமர் ஒவ்வொரு அம்பாக ஏவி கும்பகர்ணனிடம் இருந்த வாள், கேடயம், கவசம், சூலாயுதம் என அனைத்தையும் அறுத்தெறிந்தார். அப்பொழுது ராவணன் கும்பகர்ணனுக்கு உதவியாக ஒரு சூளப்படையை அனுப்பினான். பிறகு கும்பகர்ணன் அந்த சூளப்படையை கொண்டு போர் புரிய தொடங்கினான். ஆனால் ராமர் அந்த படைகள் அனைத்தையும் தன் வில்லுக்கு இரையாக்கினார். கடைசியில் கும்பகர்ணன் மட்டும் தனியாக வெறுங்கையுடன் நின்றான். அப்பொழுது ராமர் கும்பகர்ணனை பார்த்து, பெரும் சேனைகளுடன் போர் புரிய வந்த நீ இப்பொழுது எல்லாம் இழந்து நிற்கின்றாய். நீ பண்பில் சிறந்த, நீதி நெறியில் உயர்ந்த விபீஷணனின் சகோதரன் என்பதால் உன்மேல் கருணை காட்டுகிறேன். நீ இலங்கை நகருக்குச் சென்று நாளை திரும்பி வந்து போர் செய்கிறாயா? அல்லது இப்பொழுது என்னுடன் போரிட்டு மடிகிறாயா? உனது விருப்பம் எதுவோ அதன்படி செய் என்றார். கும்பகர்ணன் ராமரிடம், ராமா, என்னால் சூர்பனகை போல் மூக்கறுக்கப்பட்டு உயிருடன் வாழ முடியாது. நான் ராவணனின் தவறை தடுக்க எவ்வளவோ முயற்சி செய்தேன். ஆனால் என்னால் அதை தடுக்க முடியவில்லை. இன்று நான் உன் முன்னால் மூக்கும் காதும் அறுக்கப்பட்டு உன் முன் தலைகுனிந்து நிற்கிறேன். இந்த நிலைமையில் என்னால் இலங்கை நகருக்கு சென்று உயிர் வாழ முடியாது. நான் வீரப்போர் புரிந்து உயிர் விடுவேனே தவிர நான் திரும்பி செல்ல மாட்டேன் என்று கூறிவிட்டு தன் பக்கத்தில் இருந்த மலை போன்ற பாறையை எடுத்து ராமரை நோக்கி வீசினான்.
ராமர் அதை தன் அம்பால் தூள் தூளாக்கினார். பிறகு கும்பகர்ணன் விடாமல் ஒவ்வொரு மலையாக எடுத்து ராமர் மீது வீசினான். ராமர் அதையெல்லாம் தன் அம்பிற்கு இரையாக்கினார். இவ்வாறு கும்பகர்ணனுக்கும் ராமருக்கும் இடையே கடும் போர் நிகழ்ந்தது. ராமர் ஒரு அம்பை கும்பகர்ணனை நோக்கி ஏவினார். ஆனால் அந்த அம்பு கும்பகர்ணன் அணிந்திருந்த சிவபெருமான் கொடுத்த கவசத்தை துளைத்துக் கொண்டு உள்ளே செல்ல முடியவில்லை. இதனால் ராமர் சிவபெருமான் அருளிய பாசுபதாஸ்திரத்தை எடுத்து கும்பகர்ணன் மேல் ஏவி அவனது கவசத்தை உடைத்தார். பிறகு ராமர் மற்றொரு அம்பை ஏவி கும்பகர்ணனின் வலக்கரத்தை அறுத்தெறிந்தார். ஆனால் கும்பகர்ணன் மற்றொரு கையால் வானரங்களை அடித்து வீழ்த்தினான். இதை பார்த்த தேவர்கள் ராமரிடம், ராமா, அவனின் மற்றொரு கையையும் அறுப்பாயாக என்று கேட்டுக்கொண்டனர். பிறகு ராமர் மற்றொரு அம்பை செலுத்தி கும்பகர்ணனின் மற்றொரு கையையும் அறுத்தெறிந்தார். கும்பகர்ணன், என் கைகள் போனால் என்ன, என் கால்கள் உள்ளது, அதை கொண்டு போர் புரிவேன் என்று கூறி வானரங்களிடம் போர் புரிந்தான். இதை பார்த்த ராமர் ஓர் அம்பை ஏவி கும்பகர்ணன் காலை அறுத்தெறிந்தார். ஆனால் கும்பகர்ணன் தன் மற்றொரு காலை கொண்டு போர் புரிய தொடங்கினான். பிறகு ராமர் கும்பகர்ணனின் மற்றொரு காலையும் ஓர் அம்பை ஏவி அறுத்தெறிந்தார். தன் கை கால்கள் இழந்த கும்பகர்ணன் தன் வாயை கொண்டு ஊதி ஊதி போர் புரிந்தான். ராமர் கும்பகர்ணனின் தீர்க்கமான போரைக் கண்டு அதிசயத்து நின்றார். வெகு நேரம் கும்பகர்ணனால் ஊதி ஊதி போர் புரிய முடியவில்லை. பிறகு கும்பகர்ணன் ராமரை நினைத்து, காலவரம்பின்றி வாழ வேண்டிய நான் ராவணனின் பெண்ணாசையால் இன்று வீழப்போகிறேன். ராமனின் வில்லின் ஆற்றலுக்கு முன் 1000 ராவணன் வந்தாலும் ராமனுக்கு இணையாக முடியாது என்று நினைத்தான். பிறகு கும்பகர்ணன் ராமரிடம், ராமா, நீ சிபி சக்கரவர்த்தி போல் அபயம் என்று வருபவரை காக்கும் பண்புடையவன். விபீஷணன் அரக்க குலத்தில் பிறந்திருந்தாலும் உன்னை நம்பி அடைக்கலம் தேடி வந்தான். என் தம்பி விபீஷணன் நற்குணசீலன், நீதி நெறி தவறாதவன். அவனை காப்பது உன்னுடைய கடமை. விபீஷணன் அரக்க குலத்தில் பிறந்திருந்தாலும் உன்னை நம்பி அடைக்கலம் தேடி வந்தான். என் தம்பி விபீஷணன் நற்குணசீலன், நீதி நெறி தவறாதவன். அவனை காப்பது உன்னுடைய கடமை. ராவணன் தம்பி என்றும் பாராமலும் விபீஷணனை கொல்ல வருவான். நீ அவனிடமிருந்து விபீஷணனை காப்பாற்று. உன் தம்பிகளில் ஒருவர் அல்லது நீயோ யாரேனும் விபீஷணனை விட்டு பிரியாமல் அவனை காக்க வேண்டும். ராமா, அனைத்தும் அறிந்த பரம்பொருளே, நான் இறுதியாக உன்னிடம் ஒரு வரம் கேட்க வேண்டும். அதை நீ எனக்கு மறுக்காமல் தர வேண்டும் என்றான். ராமரோ, கும்பகர்ணா, நீ உன் வரத்தை கேள் என்றார். அதற்கு கும்பகர்ணன், ராமா, இந்த யுத்தத்தை தேவர்கள் முதலானோர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னை கை கால்கள் இல்லாத முண்டம் என்று யாரும் ஏளனம் செய்யாத வண்ணம் என் கழுத்தை துண்டித்து யாருக்கும் எட்டாத தூரத்தில் கண்காணாமல் கடலில் போட்டுவிடு. என் முண்டம் ஒருவர் கண்ணிற்கும் பட வேண்டாம். இந்த வரத்தை நீ எனக்கு அருள வேண்டும் என்றான். பிறகு ராமர் தன் அம்பினால் கும்பகர்ணனின் தலையை துண்டித்து அது கடலில் மூழ்கும்படி செய்தார். கும்பகர்ணனின் தலை கடலில் மூழ்கியது. ராமர் கும்பகர்ணனை கடலில் வீசியதை பார்த்து வானரங்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். இதை பார்த்த அரக்கர்கள் அங்கிருந்து இலங்கை நகரை நோக்கி ஓடினர்.
இலங்கை நகரில் ராவணன் மந்திர ஆலோசனை மண்டபத்திற்கு வந்தான். அங்கு அவன், இனி சீதையை நான் எவ்வாறு அடைவது? சீதையை கவர்ந்து வந்து 9 மாதங்கள் ஆகிவிட்டது. இன்னும் நான் அவளை அடைந்த பாடில்லை. இனி என்ன செய்தால் நான் அவளை எளிதாக அடைய முடியும் என்று ஆழமாக யோசித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது மாய வேலையில் வல்லவனான மகோதரன் அங்கு வந்தான். அவன் ராவணனை வணங்கி நின்றான். பிறகு அவன் ராவணனிடம், அரசே, தங்கள் முகம் ஏன் இவ்வளவு வாடி இருக்கின்றது? தாங்கள் எதையோ நினைத்து சிந்தனையில் மூழ்கியிருக்கிறீர்கள் போல் தெரிகிறதே. தங்களின் முக வாட்டத்திற்கான காரணம் என்ன என்று கேட்டான். ராவணன், மகோதரனே, நீ மந்திரத்திலும் தந்திரத்திலும் மிகச் சிறந்தவன். நான் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறேன். அழகில் ஒப்பற்றவளாய் இருக்கும் சீதையை அடைந்தால் மட்டுமே எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். என்ன செய்தால் அவளை எளிதாக அடைய முடியும்? மந்திரத்திலும் தந்திரத்திலும் வல்லவனாக இருக்கும் உன்னிடம் ஏதேனும் யோசனை இருந்தால் என்னிடம் கூறு என்றான். அதற்கு மகோதரன், அரசே, பெண்களுக்கு தாய் வீட்டின் மீது பாசம் அதிகம். தாய் தந்தையரின் மேல் அதிக பாசம் வைத்திருப்பார்கள். ஒரு சமயம் தாய் பார்வதி தேவி தட்ச பிரஜாபதியின் மகளாக தாட்சாயணியாக அவதாரம் கொண்டு ஈசனை மணந்தாள். பின்னர் தட்சன்தான் நடத்திய யாகத்தில் ஈசனை அழைக்காததால் ஈசன் அங்கு செல்லாமல் இருந்தாலும் இறைவனின் ஆணையை மீறி தாட்சாயணி தட்சனின் யாகத்திற்கு சென்றாள். இதுபோல் பெண்களுக்கு தாய் வீட்டிற்கு செல்வதில் அதிக பிரியம் உண்டு. பெண்கள் தாய் தந்தையின் மேல் அதிக கவனம் செலுத்துவார்கள். இதை மையமாக கொண்டு மாய வேலையில் வல்லவனாக இருக்கும் மருத்தனை மிதிலாபுரியை ஆளும் சீதையின் தந்தை ஜனகனாக உருமாறி வரச் செய்து உன்னை அடையுமாறு சீதையை வற்புறுத்தி கூறச் சொல்லலாம். தந்தையின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அல்லது தந்தைக்கு தன்னால் எந்த இடரும் வரக்கூடாது என்று எண்ணி சீதை மனம் மாறுவாள். தங்களையும் நேசிப்பாள். இதை கேட்ட ராவணன் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். மகோதரா, என்னே உன் அறிவு திறமை என்று பாராட்டினான். இந்த மந்திர சூழ்ச்சியில் எப்படியேனும் நான் சீதையை அடைவேன் என்றான். மகோதரா, நான் அசோகவனத்திற்கு சென்று சீதையுடன் உரையாடிக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது நீ மருத்தனை ஜனகனாக மாறச் சொல்லி அவனுடன் அங்கு வா என்று கூறிவிட்டு அவனை தழுவிக்கொண்டான். அசோகவனத்தில் சீதை ராவணனின் பெருந்துயரத்திற்கு நடுவில் வேதனையுடன் ராமனை நினைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள். அப்பொழுது ராவணன் பெண்கள் புடைசூழ சீதையின் முன் வந்து நின்றான். சீதையின் முன் கைகூப்பி வணங்கி, பெண்ணே, அழகின் வடிவமே, உன்னால் நான் தினம் தினம் வருந்திக் கொண்டிருக்கிறேன். உன் மீது கொண்ட ஆசையால் நான் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நீ எப்போது என் மீது இரக்கம் காட்டப் போகின்றாய்? பெண்களுக்கு எப்போதும் இளகிய மனம் உண்டு. நீ என் மேல் ஏன் இரக்கம் காட்ட மறுக்கின்றாய்? உனக்கு என் மேல் என்ன கோபம்? நீ என்னை ஏற்றுக்கொண்டால் உன்னை அரசியாக்கி நான் உனக்கு சேவை புரிந்து என் வாழ்நாளை கழிப்பேன். அரண்மனையில் உள்ள பெண்கள் அனைவரும் உனக்கு சேவை புரிவார்கள். நீ மகாராணி போல் இங்கு வாழலாம். நீ இப்போதாவது என் மீது கருணை காட்டு என்று தரையில் விழுந்து வணங்கினான். ராவணனின் சொற்களை கேட்ட சீதை நெருப்பு போல் கொதித்தாள். அரக்கனே, கொடியவனே, பாதகனே, ஒரு சிங்கத்தை விரும்பும் நான் ஒரு நாய்க்குட்டியை விரும்புவேனா? இனியும் இது போன்ற ஆசை இருந்தால் அதை நீ மறந்துவிடு. பெண்ணாசையால் அழிந்து விடாதே. உனக்கு அழிவு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. துஷ்டனே, இங்கே நின்று கொண்டு மதிகெட்டு பேசாதே. இங்கே இருந்து சென்று விடு என்று கடிந்து பேசினான். சீதை இப்படி பேசியதை கேட்டு ராவணன் அமைதியாக இருந்தான். பெண்ணே, ராவணனாகிய என்னை மூடனாக நினைக்காதே. நீ என் ஆசைக்கு இணங்கவில்லை என்றால் நீ பிறந்த நகரையும் புகுந்த நகரையும் பொடி பொடியாக்குவேன். என்னை யார் என்று நினைத்தாய்? நான் வெள்ளிமலையை அள்ளி எடுத்தவன். நான் இந்த மூன்று உலகங்களையும் வென்றவன். நான் மிதிலாபுரிக்கும் அயோத்திக்கும் அரக்கர்களை அனுப்பியுள்ளேன். அயோத்தியில் பரதன் சத்ருக்கனையும் மிதிலையில் உன் தந்தை ஜனகனையும் கட்டி கொண்டு வருமாறு ஏவலாட்களை அனுப்பியுள்ளேன் என்றான். அப்பொழுது மகோதரன் மாய ஜனகனாக மாறிய மருத்தனை கை கால்களை கட்டி இழுத்து கொண்டு வந்தான். சீதை வருவது தன் தந்தைதான் என்று நினைத்து தந்தையின் இந்த நிலையைக் கண்டு மிகவும் வருந்தினாள். என்ன செய்வதென்று தெரியாமல் தந்தையை பார்த்து அழுதாள். கடவுளே, என் தந்தைக்கு இந்த துயரம் வந்ததே, இனி நான் என்ன செய்வேன்? என்னை பெண்ணாக பெற்றதற்கு தாங்கள் இன்று பெருந்துயரம் அடைந்தீரே. என்னை பெற்ற பாவத்திற்காகவா உங்களுக்கு இந்த தண்டனை? ஆயிரம் ஆயிரம் வறியவர்களுக்கு உதவி செய்வீரே. இன்று நமக்கு உதவ யாரும் இல்லையே. தரும மூர்த்தியாகிய உங்களுக்கு துன்பம் நேர்ந்ததே. இனி நான் என்ன செய்வேன்? என்னை சிறை மீட்டுச் செல்ல இன்னும் என் கணவர் வரவில்லையே. எப்படி உங்களை சிறை மீட்பேன்? ஒரு பெண்ணாகிய நான் உங்களை எப்படி சிறை மீட்பேன் என்று பலவாறு புலம்பி அழுதாள். அப்பொழுது ராவணன் சீதையிடம், பெண்ணே, நீ கவலைப்படாதே. நீ என்னை ஏற்றுக்கொள். நான் உன் தந்தையை இலங்கையின் அரசனாக முடிசூட்டுகிறேன். நீயும் நானும் இங்கு மகிழ்ச்சியாக வாழலாம். உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். இதற்காக நீ என்னை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்றான். சீதை, ஒரு சிங்கத்தை விரும்பும் நான் ஒரு நாய்க்குட்டியுடன் வாழ்வேனா? என் கணவனின் அம்பிற்கு நீ அழிவது நிச்சயம். போர்க்களத்தில் நீ ராமனின் அம்பு பட்டு வீழ்ந்து கிடப்பாய் என்றாள் கோபத்துடன். ராவணன் இதை கேட்டு கடுங்கோபம் கொண்டான். அப்பொழுது மகோதரன் ராவணனை பார்த்து, அரசே, தாங்கள் சீதையிடம் கோபம் கொள்ள வேண்டாம். சீதையின் தந்தையாகிய ஜனகன் கூறினால் நிச்சயம் அவள் கேட்பாள் என்றான். பிறகு மாய ஜனகன் சீதையை பார்த்து, மகளே, என் செல்லமே, நீ அழாதே. நீ இந்த ராவணனை மணந்தால் நிச்சயம் உன் துன்பம் தீரும். உன்னால் பிற உயிர்கள் அழிவது நல்ல செயலா? உன்னால் நான் இன்று இறக்கும் தருவாயில் உள்ளேன். ஆதலால் நீ ராவணனை ஏற்றுக்கொள். இதனால் உன் துன்பமும் நீங்கும், எங்கள் துன்பமும் நீங்கும் என்றான். இதை கேட்ட சீதை பெரும் கோபம் கொண்டாள். இப்படி பேசுகின்ற நீ என் தந்தையா? இது மிதிலையின் அரசன் ஜனகர் பேசும் வார்த்தையா?
தண்ணீர் பனிக்கட்டியாக மாறினாலும் மேருமலை கடலில் மிதந்தாலும் சீதை ஒருபோதும் இந்த ராவணனை ஏற்க மாட்டாள். விஷம் போன்ற இந்த வார்த்தைகளை பேசி தாங்கள் உங்கள் பெருமையை இழந்து விடாதீர்கள் என்றாள் சீற்றத்துடன். அப்பொழுது ராவணனின் தூதன் ஒருவன் அங்கு வந்து ராவணனின் காதில் போரில் உங்கள் தம்பி கும்பகர்ணன் மாண்டுவிட்டான் என்றும் இதனால் தேவர்களும் வானரங்களும் அங்கு பெரும் ஆரவாரம் செய்து கொண்டிருக்கின்றனர் என்றும் கூறினான். கும்பகர்ணன் போரில் இறந்துவிட்ட செய்தியை அறிந்த ராவணன் மயங்கி விழுந்தான். மயக்கம் தெளிந்த அவன், இந்திரனை வென்ற என் அருமை தம்பியே, 1000 யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் வலிமை உடையவனே, உன் பிரிவை நான் எவ்வாறு தாங்குவேன்? உன்னை நம்பியிருந்த என்னை இப்படி நட்டாற்றில் விட்டு சென்று விட்டாயே. அந்த ராமன் இறந்து விட்டான் என்னும் செய்தியை கேட்டு மகிழ வேண்டிய நான், நீ இறந்து விட்டாய் என்னும் செய்தியை கேட்கும் நிலைமை வந்துவிட்டது. பொன்னையும் பொருளையும் இழந்தால் மீட்டு விடலாம். உன்னை எப்படி மீட்பது? இனி அந்த வானரங்கள் மகிழ்ச்சியில் உயிர் வாழ்வார்களே. என் தம்பியை கொன்ற அந்த ராமனையும் அவனுடன் இருக்கும் அந்த வானரங்களையும் உயிருடன் விடமாட்டேன் என்று கூறி கோபங்கொண்டான். அப்போது அங்கு வந்த அமைச்சர்கள் ராவணனை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். சீதை கும்பகர்ணன் மாண்ட செய்தியை அறிந்து மகிழ்ந்தாள். போகும்போது மகோதரன் மாய ஜனகனை பார்த்து, இவனை சிறையில் அடையுங்கள் என்றான். அப்போது சீதை தந்தையை பார்த்த வண்ணம் வருந்திக் கொண்டிருந்தாள். அப்போது திரிசடை சீதையிடம், தாயே, நீ வருந்த வேண்டாம். இங்கு உன் தந்தை போல் வந்தது மாய வேலையில் வல்லவனான மருத்தன். நீ இதனை நினைத்து கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறினாள். ராவணன் கோபத்துடன் ஆலோசனை மண்டபத்தை அடைந்தான். அங்கு நின்று கொண்டிருந்த அமைச்சர்களை பார்த்து, நீங்கள் எல்லாம் வீரர்களா? இல்லை கோழைகளா? உங்கள் உடம்பில் வீர ரத்தம் ஓடுகிறதா? இல்லை கழுநீர் ஓடுகிறதா? நான் இன்று என் அருமை தம்பியை இழந்து விட்டேன். ஆனால் நீங்கள் இங்கு கல் போல் அசையாமல் நின்று கொண்டிருக்கிறீர்கள். பகைவர்களை அழித்து வெற்றியுடன் திரும்புவோம் என்று வீரவசனம் பேசிக்கொண்டு சென்றீர்கள். நீங்கள் என் தம்பிக்கு துணையாக இருந்து அவனை காப்பாற்றவும் இல்லை, போரில் வெற்றி பெறவும் இல்லை. இனி போரில் வெற்றி பெற முடியும் என்றால் மட்டுமே போருக்குச் செல்லுங்கள். அப்படி இல்லை என்றால் யாரும் எங்கும் செல்ல வேண்டாம். என்னிடம் சொல்லுங்கள், நானே போருக்குச் செல்கிறேன் என்று அமைச்சர்களை மிக கடுமையாக பேசினான். ராவணன் சொன்னதை கேட்டு ராவணனின் மகன் அதிகாயன் எரிமலை போல் பொங்கி எழுந்தான். அதிகாயன் என்பவன் ராவணன் மற்றும் தானியமாலினி தம்பதிகளின் மகனாவான். மலை போன்ற பெரிய உருவம் கொண்டவன். பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து கவசம், தங்க ரதம் முதலிய பல வரங்களை பெற்றவன். அறநெறியை உணர்ந்தவன். வீரத்தில் சிறந்தவன். ஆலோசனைகள் சொல்லுவதில் வல்லவன். வேதங்களை முழுமையாக கற்றறிந்தவன். எதிரி படைகளை துண்டிப்பதில் சிறந்தவன். இவன் இந்திரனின் வஜ்ராயுதத்தையே அடக்கியவன். தந்தையே, தாங்கள் தம்பியை இழந்து தவிப்பது போல் அந்த ராமனின் தம்பி லட்சுமணனை கொன்று அவனுக்கு உங்களின் வலியை கொடுப்பேன். நான் போருக்கு செல்கிறேன். தாங்கள் போருக்கு தனியாக செல்ல சொன்னாலும் சரி, சேனைகளை அழைத்து கொண்டு செல்ல சொன்னாலும் சரி, நான் அவ்வாறே செய்கிறேன். தாங்கள் எனக்கு விடை கொடுங்கள் என்றான். அதிகாயன் சொன்னதை கேட்ட ராவணன் அவனுக்கு பெரும் சேனையை அனுப்பி வைத்தான்.
சிறந்த வீரர்களான கும்பன், நிகும்பன், அகம்பன் ஆகியோரையும் அதிகாயன் தேருக்கு முன்பாகவும் பின்பாகவும் செல்லும்படி ஆணையிட்டு அனுப்பினான். அதிகாயன் ராவணனிடமிருந்து விடை பெற்று கவசத்தை அணிந்து கொண்டு கையில் வில்லையும் உடைவாளையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். கோடிக்கணக்கில் தேர்ப்படையும் யானைப்படையும் உடன் சென்றது. அதிகாயன் போர்க்களத்திற்கு வந்தடைந்தான். அங்கு ராமனால் ஏற்பட்ட அரக்க சேனைகளின் அழிவை கண்டு வருந்தினான். கும்பகர்ணனின் உடல் முண்டமாக கிடப்பதைக் கண்டு துடிதுடித்தான். இதை காணவா நான் இங்கு வந்தேன் என்று புலம்பி அழுதான். பிறகு அவன் கோபங்கொண்டு எழுந்தான். கும்பகர்ணனை கொன்ற ராமனின் தம்பி லட்சுமணனை கொன்று ராமனுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்துவேன். அப்பொழுதுதான் என் மனம் சாந்தமடையும் என்றான். லட்சுமணனை என்னுடன் போர் புரிய வருமாறு மைடன் என்னும் அரக்கனை தூது சொல்ல அனுப்பினான். மைடன் ராமர் இருக்கும் இருப்பிடத்தை அடைந்தான். அவனை பார்த்த வானரங்கள் அவனை துன்புறுத்தினர். ராமர் அவர்களை தடுத்து நிறுத்தி தூதுவர்களாக வந்தவர்களை துன்புறுத்தக் கூடாது என தடுத்து நிறுத்தினார். ராமர் மைடனை பார்த்து, இங்கு எதற்காக வந்தாய் என்று கேட்டார். அதற்கு அவன், நான் ராவணனின் மகனான அதிகாயன் அனுப்பிய தூதுவன். அதிகாயன் தங்கள் தம்பி லட்சுமணனிடம் போர் புரிய அழைப்பு விடுத்திருக்கிறார் என்று கூறினான். ராமரோ, தூதுவனே, என் தம்பியை வெல்ல இந்த உலகில் எவரும் இல்லை. போர்க்களத்தில் அவனின் வலிமையை காண்பீர்களாக என்று கூறி அனுப்பினார். பிறகு ராமர், லட்சுமணன் ஒருவனே அதிகாயனை தனித்து நின்று போரிட்டு அழிப்பான். லட்சுமணனை சாதாரணமாக எண்ணிவிடாதீர்கள். என்னை காட்டிலும் லட்சுமணன் சிறந்த வீரன் என அங்கிருந்தவர்களிடம் கூறினார். அப்பொழுது விபீஷணன், ராமா, அதிகாயன் பிரம்மதேவனிடம் தவம் செய்து எவராலும் அழிக்க முடியாத வரத்தினை பெற்றுள்ளான். அதனால் லட்சுமணனுடன் நாம் அனைவரும் செல்வது நலம் என்றான். அதற்கு ராமர், விபீஷணா, நீ லட்சுமணனுடன் சென்று அவனின் போர் வேகத்தையும் கரவேகத்தையும் காண்பாயாக என்று கூறி ராமர் விபீஷணனை அனுப்பி வைத்தார். பிறகு லட்சுமணனும் விபீஷணனும் ராமரை தொழுது அங்கிருந்து போர்க்களத்திற்கு சென்றனர். அங்கு அரக்க படைகளும் வானர படைகளும் பெரும் ஆரவாரத்துடன் மோதிக்கொண்டனர். அரக்க படைகளின் தாக்குதலை தாக்கு பிடிக்காமல் வானர படைகள் நிலை தடுமாறின. லட்சுமணன் தன்னை நோக்கி வந்த அரக்கர்களை தன் அம்பிற்கு இரையாக்கினார். இதை பார்த்த தாருகன் என்னும் அரக்கன் தேர் மீது நின்று கொண்டு லட்சுமணன் மீது அம்புகளை ஏவினான். லட்சுமணன் அந்த அம்புகளை தகர்த்தெறிந்தார். பிறகு லட்சுமணன் அம்பினை ஏவி தாருகனின் தலையினை துண்டாக்கினார். தாருகன் இறந்ததைக் கண்ட மற்ற அரக்கர்கள் லட்சுமணனை தாக்க ஓடி வந்தனர். லட்சுமணன் அவர்கள் அனைவரையும் நொடியில் வீழ்த்தினார். அப்பொழுது ராவணன் அதிகாயனுக்கு துணையாக யானைப்படைகளை அனுப்பி வைத்தான். அங்கு வந்த யானைப்படைகளை லட்சுமணன் தன் அம்பினால் வீழ்த்தினான். லட்சுமணனின் கரவேகத்தை எவராலும் பார்க்க முடியவில்லை. மற்றொரு புறம் அனுமன் யானைப்படைகளை வீழ்த்திக் கொண்டிருந்தான். அனுமன் யானைகளை கைகளால் அடித்தும் காலால் மிதித்தும் கடலில் எறிந்தும் தரையில் தேய்த்தும் கொன்றான்.
இதனை பார்த்து கோபங்கொண்ட தேவாந்தகன் எனும் அரக்கன் அனுமனை தாக்க வந்தான். அனுமனின் தாக்குதலை தாக்கு பிடிக்காமல் அவன் மாண்டான். இதை பார்த்து மிகவும் கோபம் கொண்ட அதிகாயன், உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என்றான். அப்பொழுது அனுமன் உன்னுடன் திரிசரனையும் அழைத்து வா என்று கூறிக்கொண்டிருக்கும் போது அரக்கன் ஒருவன் தேரில் வந்து அனுமன் மீது பாய்ந்தான். அனுமன் அந்த அரக்கனை தேரிலிருந்து தள்ளி தேரை அவன் மீது ஏற்றிக் கொன்றான். அனுமனின் போர் திறமையைக் கண்டு அதிகாயன் அதிசயித்தான். பிறகு அவன், நான் அனுமனுடனா போர் புரிய வந்தேன் என்று நினைத்து கொண்டு லட்சுமணன் இருக்கும் இடத்திற்கு தேரை செலுத்தினான். லட்சுமணனும் அதிகாயனும் போர் புரிய தொடங்கினர். அதிகாயன் தேரில் நின்று போர் புரிந்ததால் அங்கதன் லட்சுமணனை தன் தோளின் மீது ஏறி போர் புரியுமாறு கேட்டுக்கொண்டான். அதிகாயன் மற்றும் லட்சுமணன் இருவருக்கும் கடும் போர் நடந்தது. லட்சுமணன் அம்புகளை ஏவி அதிகாயனின் தேரையும் தேர்பாகனையும் வீழ்த்தினார். பிறகு அதிகாயன் மேல் பல அம்புகளை ஏவினார். லட்சுமணனின் அம்புகளை எதிர்த்து நின்று எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நிற்கும் அதிகாயனைக் கண்டு வானர வீரர்கள் திகைத்து நின்றனர். தேவர்களும் யட்சர்களும் முனிவர்களும் இந்த அதிசய சண்டையை காண விண்ணில் கூடி நின்றனர். லட்சுமணன் அதிகாயனை வீழ்த்தும் வழி தேடி திகைத்து நின்றார். அப்போது வாயுதேவன் லட்சுமணன் அருகில் வந்து, அதிகாயனை பிரம்மாஸ்திரத்தால் மட்டுமே வீழ்த்த முடியும், வேறு எந்த ஆயுதங்களாலும் வீழ்த்த முடியாது என்று கூறிவிட்டு சென்று விட்டார். உடனே லட்சுமணன் பிரம்மாஸ்திரத்தை வரவழைத்து பூமி அதிரும்படி அதனை அதிகாயன் மேல் செலுத்தினார். அதிகாயன் பிரம்மாஸ்திரத்தை வீழ்த்த ஏவிய அஸ்திரங்கள் பலனற்று போயின. அந்த அஸ்திரம் அதிகாயனின் தலையை துண்டித்து வான வழியாகச் சென்றது. இதனை பார்த்த வானர வீரர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். தேவர்களும் இதனை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். பிறகு லட்சுமணன் அங்கதனின் தோளிலிருந்து கீழே இறங்கினார். லட்சுமணின் இத்தகைய ஆற்றலைக் கண்ட விபீஷணன் இந்திரஜித் அழிவது உறுதி என்று நினைத்துக் கொண்டான். அதிகாயன் மாண்டதைக் கண்ட நராந்தகன் லட்சுமணனுடன் போரிட விரைந்து வந்தான். அங்கதன் அவனை தடுத்து நிறுத்தி தான் வைத்திருந்த வாளால் வெட்டி கொன்றான். போர்மத்தன் எனும் அரக்கன் நீலனோடு கடுமையாக வெகுநேரம் போரிட்டு மாண்டான். வயமந்தன் எனும் அரக்கனுடன் இடபன் எனும் வானர வீரன் போரிட்டு மாண்டான். கும்பனையும் அவனின் படைகளையும் சுக்கிரீவன் தனித்து நின்று போரிட்டு கொன்றான். நிகும்பன் என்னும் அரக்கன் அனுமனிடம் போர் புரிந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கதன் சூலாயுதம் ஒன்றை எடுத்து அனுமனை நோக்கி தூக்கி எறிந்தான். அனுமன் அதை தன் கையில் பிடித்து நிகும்பன் மீது செலுத்தினான். நிகும்பன் அந்த இடத்திலேயே மாண்டான். அதிகாயன் மாண்ட செய்தி ராவணனுக்கு தெரிவிக்கப்பட்டது. அங்கு நடந்தவற்றை தூதர்கள் ராவணனிடம் கூறினர். ராவணன் இதை கேட்டு மிகவும் கோபம் கொண்டான். இருப்பினும் தன் மகன் அதிகாயன் இறந்துவிட்டான் என்னும் செய்தியை அறிந்து வருந்தினான். ராவணின் மனைவியும் அதிகாயனின் தாயுமான தானியமாலினி தன் மகன் இறந்துவிட்டான் என்னும் செய்தியை அறிந்து ஓடி வந்து ராவணின் காலில் விழுந்து கதறி அழுதாள்.
என் மகன் எங்கே? என் மகன் மாண்ட பிறகு நான் உயிர் வாழ்வதில் என்ன பயன்? இனி நான் எப்பொழுது அவன் முகத்தை காண்பேன்? என் மகன் மாண்டதற்கு நீதான் காரணம். நீ பிறர் மனைவியின் மேல் ஆசைப்பட்டதால் இன்று என் மகனுக்கு இந்த நிலைமை. நீ மாற்றான் மனைவியை விரும்பி உன் அறிவை இழந்து விட்டாய். உன் தம்பி விபீஷணன் கும்பகர்ணன் சொன்ன அறிவுரை நீ கேட்கவில்லை. உன் பாட்டனாகிய மாலியவான் சொன்ன அறிவுரையும் கேட்கவில்லை. உன் பெண்ணாசையால் இந்த அரக்க குலமே அழியப் போகிறது என்று கூறி புலம்பி அழுதாள். பிறகு தானிய மாலினியை தேவலோக பெண்களான ரம்பை, ஊர்வசி, மேனகை போன்றோர் தேற்றி அழைத்துச் சென்றனர். அடுத்த பதிவில் ராவணனின் அன்பு மகனான இந்திரஜித் மரணத்தை பற்றி பார்ப்போம். வாழ்க வளமுடன்.